ஹாய், தாமிரபரணி ஆற்றில் நான் இப்போ குளிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்பா, ஒரு 4 நாள் பெஞ்ச மழையில் ஒரு 4 அடி தான் உயர்ந்திருக்கு. 4 அடியில் ஒரு 3 அடி உயர்ந்திருக்கும் தண்ணி. அதாவது பாபநாசம் அந்த ஏரியாவில் மழை பெய்யலை. அங்கெல்லாம் மழை பெஞ்சிருந்தேன்னு வச்சுக்கிங்க, இந்நேரம் ஃபுல்லாக வந்திருக்கும். அந்த அளவு தண்ணி ஏறலை. அன்னைக்கு வந்து குளிக்கும்போது உடம்பெல்லாம் கடிச்சுது. இன்னைக்கு கடிக்குதா என்னன்னு தெரியல. பெரிய பெரிய பொக்களம் மாதிரி வந்துடுச்சு உடம்புல. தண்ணி செட் ஆகலை எனக்கு தாமிரபரணி தண்ணி. ஏன்னா எல்லாம் கலந்து சாக்கடை ஈக்கடை எல்லாம் கலந்து வருது. இந்த தண்ணியில் சாக்கடை எல்லாம் கலக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்களோ அரசாங்கம் தெரியலை. எப்படி இருக்குது தண்ணி? நான் தண்ணியில் ரொம்ப நாளாக தண்ணியில் முங்கலை. இன்னைக்கு முங்குனதான் அடியே ஒரு தனி சுகந்தான். எங்க கூமாப்பட்டி அவன் டைலாக் தான் ஞாபகம் வருது. தண்ணியில் முங்கி அடிக்க தனி ஒரு சுகந்தான். தம்பி ஒரு காய் கட்டுப்பா, ஒரு காய் கட்டு. அட பாவிங்களா, அப்பா நல்ல கால செருப்பு பிடிச்சிட்டேன். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அங்கே போயிருப்பேன். அங்கே போகிறது இல்லை நீச்சல் நீ. ஆமாப்பா, எல்லாம் கவரில் போட்டு கட்டி வச்சிருக்கேன். செருப்பு வாங்க பணம் இல்லை, செருப்பு மிஸ் ஆகிடக்கூடாது. கழட்டி வச்சிரும். மாடப்புறா இன்னைக்கு இந்த மாடப்புறா கலராக இருக்குது. கிராசிங் பாரு, மூஞ்சில எல்லாம் புண்ணு வந்துருக்கு பாரு. பாவம், மனுஷனுக்கு ஏகப்பட்ட குறைகளோட மனுஷனே இருக்கிறான். அதுபோல் விலங்கு, பறவைகள், விலங்குகள் எல்லாம் ஏகப்பட்ட குறையோட தான் இருக்குது பாரு. இது எதனால இந்த புண்ணு வந்தது இந்த புறாவுக்கு?
அழகான மாடப்புறா. இதில் இருந்து இங்கேருந்து போகிறது நல்லதானே? இந்த புறா இங்கே இருக்கிறத விட அங்கே போகிறது நல்லதானே?
செத்துரும்.
தண்ணியில் போட செத்துருமா? இப்போ இங்கே இருந்தாலும் நைட்டு ஏதாவது வந்து கடிச்சு தூக்கிட்டு போயிருமே.
இங்கே மேலே தான்
அது எப்படி தூக்கிட்டு போவோம்?
தூக்காது,
ஓ, அதனால இங்கேயே இருக்கே நல்லதில்ல.
தண்ணிக்குள்ள போட்டால் செத்துரும்.
சாக அது மிதந்து ஜம்முன்னு போகுது அது.
போகும், உயிர் இருக்க வரையும் போகும்.
ஆ
அதுக்கப்புறம்
சரி, இங்கேயே இருப்பா. அது எப்படி ஏகப்பட்ட நோய், இது எப்படி செத்துரும் இது. இங்கே பாரு, மூஞ்செல்லாம் பாரு.
அம்மை மாதிரி போட்டுருவாங்க.
ம்,
அம்மன்னு சொல்லுவாங்க அது.
புறாவுக்கும்.
ஆ இருக்கும், நான் வளர்த்துருக்கேன்ல.
ம், ஆனால் இப்படி வந்தால் தாங்குமா?
மருந்து போடணும், மருந்து போடணும்.
மருந்து போட்டால் சரியாயிருமா? அடுத்து எவ்வளோ நாள் தாங்கும்? எவ்வளோ நாள் தாங்கும் அது? உயிரோட எவ்வளோ நாள் இருக்கும் அது?
மொத்தமே கேட்குறீங்களா?
ஆ
அது 3, 4, 5 வருஷத்துக்கு இருக்கும்.
இருக்கும் இல்லை, மருந்து போட்டால் சரியாயிரும். இப்போ இது இப்போ எப்படி பாதுகாக்கிறதுக்கு யார் பாதுகாப்பா? சரி, நம்மளை ஃபஸ்ட்டு நம்மளை பாதுகாப்போம். சரி, ஓகே. இன்னைக்கு தாமிரபரணி ஆற்றுல குளித்த அனுபவத்தை பற்றி போடுறேன். ஓகே, பாய். இன்னைக்கு ஜம்முன்னு கொஞ்ச நேரம் குளிப்போம். பாய் சொல்லிட்டு குளிப்போம்னு சொன்னால் குளிருது. ஆனால் தண்ணி சூடாக வருது தெரியுமா? தண்ணி சூடாக வருது. அப்பா மீன் கடிக்கிறது பாரு. ஏன் ஏன் ஏன்?